கிச்சன் வந்து ஒரு பெண்ணை குறிப்பது. நம்ம வீட்டை ஆளும் பெண் வந்து எப்படி இருக்கா அப்படிங்கிறத சொல்வது கிச்சன் தான். அந்த கிச்சனை பார்த்துட்டு அந்த பெண் என்ன மாதிரி மனநிலையில இருக்கா, எப்படி வந்து அவ வந்து இந்த வீட்டில் வந்து நிர்வாகம் பண்ணுறா. இப்போ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தென்கிழக்கு மூலையில் தான் கிச்சன் உட்காரணும் அப்படிங்கிறது. அது இல்லை, சப்போஸ் தென்கிழக்கு மூலையில் உட்காரலன்னா நம்ம வந்து வடமேற்கு மூலையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது. பரணி, சுவாதி எல்லாமே அந்த அடுப்பு குறிகள் தான். அப்பங்கும்போது பரணிங்கிறது அம்மாவுடைய பிறப்புறுப்பை குறிப்பது, சுவாதிங்கிறது மனைவியுடைய பிறப்புறுப்பை குறிப்பது போல் அங்கே தோற்றம் இருக்கும். நெருப்புத்தன்மையை நம்ம அதிகமாக இங்கே வந்து ஏற்படுத்தவே மாட்டாங்க. அதனால தான் ஆதி காலத்தில் 2 தடவை தான் உணவு சமைப்பாங்க, இல்லாட்டா ஒரு தடவை சமைப்பாங்க. மேக்சிமம் எளிதான உணவுகளை சமைப்பாங்க. அடுப்பு மூட்டாமல் எவ்வளோ சமைக்க முடியுமோ அதை சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. தெற்கு தென்மேற்கு அப்படி அந்த மாதிரி வச்சிங்கன்னா இது ஓகேவாக இருக்கும். நீங்கள் வந்து அதை அடுப்பு பக்கத்துலேயே வச்சு அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த எண்ணெய் வந்து ரொம்ப அருகில் வைக்கவே கூடாது, எண்ணெய் பொருட்களை.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னதான் பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருந்தாலும் சரி, இல்ல வீட்டையே ஆளக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றது எங்கன்னு பாத்தீங்கன்னா கட்டாயமா சமையல் அறை தான். சமையல் அறையில எந்தெந்த பொருட்களை எந்தெந்த இடத்துல வச்சா சுபிட்சம் உண்டாகுங்கிறத பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மாவை வரவேற்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
எப்பவுமே வந்து கிச்சன்ல நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் அந்த மாறுதல்களை பயன்படுத்திட்டு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகம் இருக்குமா, என்னன்னா கிச்சனும் ஒரு 4 மூலை இருக்கும். எப்படி எவ்வளவு சின்ன கிச்சனா இருந்தாலும் அந்த கார்னர்ஸ் இருக்கும் இல்லையா? எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் வைக்கலாம்? குறிப்பா வந்து அந்த காலத்துல இரும்பு பாத்திரங்கள் நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி புழங்கக்கூடிய இடம் இருந்தது. இப்போ தெரியறது இல்ல. நம்ம ஒரு இடத்துல சிங்க வச்சிடறோம், இன்னொரு இடத்துல வந்து இந்த இரும்பு பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுப்புக்கு அடியிலையோ இல்லை அங்க இருக்கக்கூடிய ஷெல்ஃப் ரேக்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ஆமாம்.
ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வச்சிரோம். ஜாடி, உப்பு ஜாடி, புளி ஜாடி அப்படின்ட்டு ஒண்ணு ஒண்ணுத்துக்குமே அந்த காலத்துல ஒரு இடம் இருந்தது. அதை வந்து பெரியவங்க மாத்தினதே இல்லை. இப்ப இருக்கிற கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிற கிச்சனுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாற ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு விஷயத்தையும் நான் கேட்டே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிச்சன்ல நிறைய பேர் செடி வளர்க்குறாங்க, மணி பிளான்ட் வைக்கிறாங்க, ஒரு புதினா, கொத்தமல்லி மாதிரியான, அதாவது சமையலுக்கு தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வளர்க்குறாங்க. இதெல்லாம் செய்யலாமாங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்கம்மா.
கிச்சன் வந்து ஒரு பெண்ணை குறிப்பது. நம்ம வீட்டை ஆளும் பெண் வந்து எப்படி இருக்கா அப்படிங்கிறத சொல்வது கிச்சன் தான்.
அந்த கிச்சனை பார்த்துட்டு அந்த பெண் என்ன மாதிரி மனநிலையில இருக்கா, எப்படி வந்து அவ வந்து இந்த வீட்டில் வந்து நிர்வாகம் பண்ணுறா, அவள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத அந்த கிச்சனை பார்த்தே நம்ம சொல்லிடலாம். அப்போ கிச்சன் தான் ஒருத்தருடைய பொருளாதார விஷயம் எல்லாமே அந்த கிச்சனில் இருக்குது. அந்த விஷயத்தை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தென்கிழக்கு மூலையில் தான் கிச்சன் உட்காரணும் அப்படிங்கிறது. அது இல்லை, சப்போஸ் தென்கிழக்கு மூலையில் உட்காரலன்னா நம்ம வந்து வடமேற்கு மூலையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது. ஏன் தென்கிழக்கு இல்லைன்னா நம்ம வடமேற்கு எடுக்கிறோன்னா, தென்கிழக்கு அக்னி, அதாவது நெருப்பு தத்துவத்துக்குரியது. இந்த நெருப்பை வளர்க்கக்கூடியது வந்து காற்று. நம்ம வந்து இப்போ கங்கு வந்துருச்சு, அந்த கங்கை வந்து புனல் வச்சு ஊதி அதை வந்து காற்றை வச்சு ஊதி தான் நெருப்பை வளர்ப்போம். அப்பங்கும்போது கிச்சனில் வந்து தென்கிழக்கு, அப்போ காற்று வந்து எதுக்கு, நெருப்புக்கு நட்பாக மாறிடுது. காற்று நட்புன்னா வடமேற்கு பகுதி வந்து காற்று தத்துவத்துக்குரியது. அதனால் நம்மளுக்கு நட்பு அதாவது தென்கிழக்கு அவங்களுக்கு கிச்சன் சரியில்லை, அக்னிக்குள்ளது ஓகேவா இல்லைன்னா அவங்க வடமேற்கு பகுதியில் வந்து கிச்சனை வச்சுக்கிட்டு அதோடைய நட்பு வீட்டில் போய் வச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ஆண் பெண்ணாக பிரித்தால் வடகிழக்கை வந்து நம்ம பெண்ணாக எடுக்கிற மாதிரி எடுப்போம். ஏன்னா பள்ளமாக இருப்பது நீர் வழிந்து ஓடும், வந்து பள்ளத்துக்குள் விழுவது போல். தென்மேற்கிலிருந்து நீர் வழிந்து பள்ளத்துக்குள் விழுவது போல் இருக்கும். அதனால் அது வந்து பெண் தத்துவத்துக்குரியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கை வந்து ஆண் தத்துவத்துக்குரியதாக எடுக்கிறோம். இதே போல் தான் அப்போ இதே எண்டை எப்படி கிராஸ் எடுக்கிறோன்னா, தென்கிழக்கை வந்து ஆண் தன்மைக்குள்ளதும் வடமேற்கை வந்து பெண் தன்மைக்குள்ளதுமாக எடுக்கிறோம். இப்போ நீங்க வந்து கிச்சன் தென்கிழக்கு பெண் ஆளக்கூடியது அங்கே ஆண் தன்மைக்குள்ளதாக எடுக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். இது வந்து என்னன்னா, கிச்சன் வந்து சுக்கராச்சாரியாருடைய ஆளும். சுக்கரனாலே சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியார்னா உயிர்களை வந்து என்ன செய்வார்னா உயிர்ப்பிச்சு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் சுக்கராச்சாரியாருக்கு இருக்குது. இந்த சக்தி வந்து அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ கிச்சன் தான் நம்ம உண்ணும் உணவு, நம்ம தயாரிக்கும் உணவு தான் ஒருத்தருடைய ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் நிர்ணயம் பண்றது, திடகாத்தமாக பலமாக ஆக்கக்கூடியது அங்கே இருக்கிறதுனால அந்த தன்மையை நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு பெண் வந்து அந்த கிச்சனில் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு சமையல் பண்ணும்போதுலேருந்து எல்லாம் பூ போல் புஷ்பம் போல் இருந்தால் அங்கே அந்த நெருப்பில் பொசுங்கி விடுவாள். அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஆண் தன்மையுடன் அவள் ஆண் பெண் சேர்க்கையாக தான் அது அமைவாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அந்த கிச்சனில் வந்து நீங்கள் வந்து சொன்ன மாதிரி இந்த சுக்கராச்சாரம் இதுதான் உடல் ஆரோக்கியம், நம்ம உயிர்களை நம்ம உயிரை வந்து தக்க வைத்துக்கொள்ள இடமாக இது இருக்குதுங்கிறது மிகப்பெரிய இது கிச்சனில் ஒரு இது இருக்குது. அந்த இடத்த வந்து அந்த நெருப்பும் காற்று, மூச்சு காற்று, இந்த ரெண்டும் அதிமுக்கியமானதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு தத்துவத்தை வந்து என்னன்னா நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது என்னன்னா, அதாவது அடுப்பு, அந்த அடுப்பை மட்டும்தான் செவ்வாய் காரகத்துவம் நெருப்பு தத்துவத்துக்குள்ளது. அது அடுப்புனாலே பரணி, பரணி நட்சத்திரக்குள்ளது தான். அங்கேயும் சுக்கிரன் தான் ஆள்றாங்க. அந்த பரணிங்கிறது வந்து நம்மளுடைய அதாவது உலகியல் தோற்றத்துடைய நுழைவாயில். இங்கே தான் நம்ம முதல் நம்மளுடைய உயிரின் தோற்றம், அதாவது உணவு தான் நம்மளுக்கு ஆத்ம சக்தி, உடல் சக்தியை கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல உருவாகுது அப்படி. அதனால இந்த இடத்தில் ஒவ்வொரு பொருளுமே நம்ம கவனமாக ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி வைக்க வேண்டிய இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சொல்லிட்டோம், இது வந்து பரணிக்குள்ளது. பரணி சுவாதி எல்லாமே அந்த அடுப்புக்குறிகள் தான். அப்பங்கும்போது பரணிங்கிறது அம்மாவுடைய பிறப்புறுப்பை குறிப்பது, சுவாதிங்கிறது மனைவியுடைய பிறப்புறுப்பை குறிப்பது போல் அங்கே தோற்றம் இருக்கும். அதனால் இந்த இரண்டுமே இங்கே வந்து ஒரு ரெண்டு பெண்களுக்குள்ள இதுதான் அப்படிங்கிறதை இந்த இடத்த ரொம்ப இதாக பவர்ஃபுல்லான இடமாக இது லட்சுமியுடைய இடமாகவும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் இதுதான் நம்ம வீட்டில் உள்ள பொருளாதார இடத்தை எல்லாமே. அப்போ இது இந்த பிறப்பு இருக்கிற இடத்தை நீங்கள் எவ்வளவு நல்லா வச்சுருக்கணும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக வச்சுருக்கணும். இந்த இடம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நெருப்புத்தன்மையை நம்ம அதிகமாக இங்கே வந்து ஏற்படுத்தவே மாட்டாங்க. அதனால தான் ஆதி காலத்தில் 2 தடவை தான் உணவு சமைப்பாங்க, இல்லாட்டா ஒரு தடவை சமைப்பாங்க. மேக்சிமம் எளிதான உணவுகளை சமைப்பாங்க. அடுப்பு மூட்டாமல் எவ்வளோ சமைக்க முடியுமோ அதை சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதாவது இரவு வைத்த சாதத்தை காலையில் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி காய்கறிகளை, பச்சை காய்கறிகள் அந்த மாதிரி சாப்பிட்ற தன்மை, அரிசியை ஊற வச்சு அரைச்சி அதை உருண்டை பிடிச்சி அப்படி சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஈஸியான களியெல்லாம் ரொம்ப நெருப்பு தேவையில்லை. நெருப்பே அதிகமான உணவு தயாரிக்கும் முறை அதிகமாக இருக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து அவ்வளோ அந்த இடத்த வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணாங்க. அப்போது உங்களுக்கு இந்த உணவுகள் வைக்கிற ஒவ்வொரு பொருளும் ரொம்ப முக்கியம். புளியை எங்கே வைக்கணும், உப்பை எங்கே வைக்கணும், அப்புறம் நீங்கள் இரும்பு பாத்திரம் எங்கே வைக்கணும், இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வைக்கிறத பொறுத்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தன்மை அழகாக இருக்கும். இப்போ இந்த புளி, உப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, உப்புங்கிறது மகாலட்சுமி தன்மை உடையவள். அவளை வந்து நம்ம வந்து எப்போவுமே அடுப்பு இருக்கு இல்லையா, நீங்கள் நிற்கிறீங்க இல்லையா அடுப்புக்கிட்ட, அது பக்கத்துலேயே கீழே இருக்கிற மாதிரி இருக்கணும். அது வந்து ஒரு மண்பானையில் வைக்கணும், இல்லாட்டா ஒரு பீங்கான் ஜாரில் வைக்கிற மாதிரி இருக்கணும். பிளாஸ்டிக் பயன்படுத்தவே கூடாது அந்த இடத்துல. கீழே குனிஞ்சி இந்த அடுப்பு நிற்கிற நீங்கள் வந்து உப்பை வந்து நான் கீழே தான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடுப்பை விட்டு கொஞ்சம் தள்ளி வச்சாலோ, இது ரொம்ப தள்ளிலாம் வைக்கக்கூடாது. உங்களுக்கு கைக்கு எட்டிய தூரத்தை இப்படி எடுத்து எடுக்கிற மாதிரி வைக்கணும் ஒழிஞ்சி, நீங்கள் வந்து அப்படி ரொம்ப தள்ளி அங்கே போய் ஓடி ஓடி போய் உப்பை போய் தேடி எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி புளி பார்த்தீங்கன்னா, அந்த புளியும் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா மேலே வைக்கிறதுன்னு வைக்கலாம். ஆனால் புளியை வந்து ஒரு பானையில் வைத்து, புளி வைக்கிற பானை வைக்கும்போது அதில் கண்டிப்பாக 2 காஞ்ச மிளகாயை போட்டு வைங்க. ஆதி காலத்தில் வந்து பானைக்கு மொதல் பானை கீழே உள்ள பானையில் காஞ்ச மிளகாய் வைக்கும், அதுக்கப்புறம் மேலே உள்ள பானையில் புளி. அப்படி தான் புளி பானை, புளியும் காஞ்ச மிளகாயும் அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. பானையில் அடுக்கு பானை மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் கீழே உள்ள பானையில் புளி, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளுமே அங்கே அந்த ஆனால் புளியும் காஞ்ச மிளகாயும் அடுத்தடுத்து இருக்கிறது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அடுத்தடுத்து
நம்ம வந்து அந்த மாதிரி அடுக்கு பானைலாம் வச்சு இது பண்ண முடியாது. அதனால புளி வைக்கிற இடத்துல 2 காஞ்ச மிளகாவே சேர்த்து வச்சிங்கன்னா அந்த புளியினுடைய தன்மை வந்து கெடாது. புளி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, சுக்கிரனுக்கு ரொம்ப வலிமை வாய்ந்தது. அதனால் அதில் வந்து அந்த காஞ்ச மிளகாய் சேர்த்து வச்சிங்கன்னா, ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டு வச்சிங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்ய தன்மை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ புளி வைக்கிற இடத்துல அந்த ஒரு 2 காஞ்ச மிளகா, இல்லாட்டா காஞ்ச மிளகாயும் புளியும் ஒரே இடத்துல வைக்கிற மாதிரி வச்சிருங்க. இந்த காஞ்ச மிளகாய் புளியும் அடுத்தடுத்து வைக்கிற மாதிரி ஒரு டப்பா பக்கத்துல இன்னொரு டப்பா வச்சு வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்களே இரும்பு டவா, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுப்புக்கு பின்னால் சில பேர் வைப்பாங்க. அது அடுப்பு அப்படியே இது பண்ணிட்டு பின்னால் வைக்கும்போது அது வந்து சூரியன் இடத்துல நிற்கிற மாதிரி மாறிடும். அதனால இரும்பு டவா அதெல்லாமே நீங்கள் வந்து மேற்கு திசையில் வைக்கிற மாதிரி வச்சிடணும். மேற்கு திசையில் வச்சிட்டிங்கன்னா அது உங்களுடைய ஆரோக்கியம், ஆயுள் அதெல்லாம் கூடுறத தன்மையாக இருக்கும். அதே மாதிரி ஆயில் வந்து எப்போவுமே அடுப்பை பக்கத்தில் வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அதாவது எண்ணெய்களை வந்து அடுப்பின் மிக அருகில் வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அதையும் பார்த்தீங்கன்னா ஒன்று மேற்கு திசை உங்கள் பின்னால் திரும்பி மேற்கு திசையில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கணும். இல்லாட்டா தென்மேற்கு சைடு அந்த மாதிரி தெற்கு சைடு அந்த மாதிரி வைக்கணும். தெற்கு தென்மேற்கு அப்படி அந்த மாதிரி வச்சிங்கன்னா இது ஓகேவா இருக்கும். நீங்கள் வந்து அதை அடுப்பு பக்கத்திலே வச்சு அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த எண்ணெய் வந்து ரொம்ப அருகில் வைக்கவே கூடாது எண்ணெய் பொருட்களை. ஆனால் வீட்டில் வந்து அந்த கிச்சனில் வந்து எண்ணெய் எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கணும். எண்ணெய் வந்து வற்றாமல் பார்க்கறது வந்து எண்ணெய் வந்து வற்றிருச்சுன்னா உங்களுக்கு அங்கே ஆரோக்கியத்தன்மை கெடுற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் வந்து தங்கிய நிலையில் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வீட்டில் வந்து உதிரி மாதிரி எண்ணெய் வாங்காமல் எண்ணெயை சேர்த்து வைக்கும் தன்மையில், எண்ணெய் வந்து ஸ்டோர் பண்ணுற தன்மையில் வாங்கி வச்சு நீங்கள் எப்படி அரிசி வாங்குகிறோமோ அதே மாதிரி எண்ணெய், உப்பு, புளி இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி வச்சிங்கன்னா இந்த எண்ணெய், உப்பு, புளி, எண்ணெய் வந்து ஆரோக்கியத்துக்கு, உப்பு புளியெல்லாம் உங்கள் செல்வ நிலை தன்மை, ஒருத்தருடைய ஆசைகள் எல்லாமே இந்த உப்பு புளியில வந்து காமிச்சு கொடுத்துரும். அதெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிற தன்மையில் இருக்கணும். அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு காலியாகிற முறையில் வந்து வாங்கக்கூடாது. அதனால அந்த பொருட்களெல்லாம் வாங்கணும். எப்போவுமே ஒரு பொருட்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து அது வந்து நம்ம கிச்சன் வந்து எப்பவுமே இருள் சூழ்ந்த இடமாக இருக்கும். அந்த இருள் சூழ்ந்த இடத்தில் வந்து நம்ம பொருட்கள் வைக்கும்போது அது வந்து அப்பப்போ நம்ம வந்து சூரியனுடைய வெளிச்சத்தை பட்டுட்டு திரும்ப வீட்டு அந்த இருட்டுக்குள்ள கொண்டு வைப்பாங்க. அதனால அப்பப்போ சூரியனுடைய வெளிச்சத்துல வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை சூரியன் வெளிச்சத்துல எந்த பொருள் வச்சாலும் கொஞ்சம் வச்சு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப வலிமையா இருக்கும். ஒரு 10 நிமிஷமாச்சும் அந்த பொருளை சூரியன் வெளிச்சத்தில் வைக்கணும். அப்பனா உங்களுக்கு ஆரோக்கிய தேகம் நல்லா இருக்கும், உங்க உடல் ரொம்ப நல்லா இருக்கும். அது எல்லா பொருளுமே வச்சு புளியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் சூரிய வெளிச்சத்தில் காமிச்சிட்டு மாசத்துல ஒரு தடவை எல்லா பொருளையும் பரத்தி எடுத்துட்டு சூரிய வெளிச்சத்தில் காமிச்சிட்டு அப்புறம் உள்ளுக்கு எடுத்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், இந்த இடத்துல பரணி சுவாதி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன்கிறது நம்மளோட கர்ப்பப்பை அதெல்லாமே கொடுக்கறது உயிரின் தத்துவத்துக்குரியது, உயிர் உருவாக்கக்கூடியது, உயிர் ஆற்றல் பெருகக்கூடியது அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்னென்னா சனி உச்சமாகிற மாதிரி நம்ம ஏழாம் பாவம், அதாவது மேசராசி ஆணாகவும் துலாராசி வந்து பெண்ணாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் பாவமாக வச்சுருப்போம். அந்த ஏழாம் பாவத்தில் சனி உச்சம் பெற்று சுக்கிரன் ஆட்சி வீடாகவும் சூரியன் நீச்சமாகவும் இருக்கும்போது சூரியனுடைய அளவு அதிகமாக இங்கே வரக்கூடாது. அதனால தான் ஆதி காலத்தில் வந்து புகங்கூடுன்னு மாதிரி வச்சுருப்பாங்களோ வந்து சுற்றி வெளிச்சம் போட்டு அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணி மேலே தாழ்வாரம் போட்டு சுற்றி வெளிச்சம் போட்டு ஜன்னல் பெருசாக வச்சு அந்த காலத்தில் கிச்சன் வச்சதே கிடையாது. பெரிய கிச்சனாக வைப்பாங்க, ஆனால் ஜன்னலெல்லாம் பெருசாக வச்சுக்க மாட்டாங்க. வேணா புகைக்கூண்டுன்னு சொல்லிட்டு மேல் நோக்கிய போகிற மாதிரி தான் அந்த புகைகளை மேலெழும்பி போகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அப்பங்கும்போது இந்த ஜன்னலை சைடு வழியாக நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தை அதிகமாக நமக்கு உள்ளுக்கு எடுக்கலை. ஏன்னா இது ஒரு கர்ப்பப்பை இடம் மாதிரி, கருவறை மாதிரி தான் அந்த கிச்சன். அதனால் அந்த கருவறையான கிச்சனை வந்து கருப்பாகவும் நல்ல டார்க்காக இருக்கிற மாதிரி தான் பார்ப்போம். லைட்டின் அளவு, சூரியனுடைய அளவு வந்து கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பார்ப்போம். அப்போ இந்த சூரியன் அளவு கம்மியாக இருக்கிற அந்த இடத்துல வந்து செடிகள் வளருமானா வளராது. ஏன்னா சூரியன் இருக்கிற இடத்துல சூரியனுடைய அளவு கம்மியாக இருக்கிறனால அங்கே வந்து ஒரு செடி புதனுடைய காரகத்துவம் வராது. இங்கே வந்து சுக்கிரன் வந்து சுக்கிரன் வீட்டில், இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்ற வீட்டில் புதன் நீச்சம், புதன் நீச்சம் பெற்ற வீட்டில் புதன் வந்து உச்சம் பெற்ற வீட்டில் சுக்கிரன் நீச்சம். அப்பங்கும்போது இங்கே புதன் காரகத்தன்மையை அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டில் இப்போ நீங்கள் செடி வைக்கணும்னு சொல்கிறீங்களா, அந்த வீட்டுக்காரங்க வந்து ரொம்ப செடி வச்சுருந்தாங்கன்னா நட்பு விரும்பிகளாக எல்லாரோடும் நல்லா பேசிக்கிட்டு வெளியில் சுற்றுறது, இது மேலே அதிக ஆசை வரும், பிஸ்னஸ்ஸு, சிறுபிள்ளைத்தனம் நிறைய இருக்கும். இதெல்லாம் நமக்கு பெண்கள் அந்த அந்த இதெல்லாம் மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், ரொம்ப வீக் ஆகும். அதனால இந்த இடம் வந்து அந்த இடத்துல நம்ம கிச்சனில் செடிகள் அதெல்லாம் வைக்கும்போது பெண்கள் வந்து ரொம்ப ஏற்கனவே சாஃப்டாக இருக்காங்க, இன்னும் சாஃப்டானா என்ன ஆகும், அதனால அவ்வளோ சாஃப்ட்னஸ்லாம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே செடிகள். இதை வந்து வெளிநாட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த பெண்களுக்கு அந்த சீதோஷ நிலைக்கு அது சரியாக இருக்கும். நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டுடைய கிச்சனுடைய வடிவமைப்புக்கும் நம்ம வாஸ்துடைய இதுபடி இங்கே செடிகளெல்லாம் வச்சு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது அலங்காரம் தான் வழிஞ்சு நீங்கள் வந்து அது வந்து பெரிய இது ஆகாது, ஆமாம், அது
ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கிட்டு போக முடியாது. இன்னொரு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு மேம். இது கிச்சன்ல வந்து எந்த கார்னர்ல சிங்க் வைக்கலாம்? ஏன்னா தண்ணீர் புழங்கக்கூடிய இடம் கிச்சன்ல ஒரே இடம்னா அது சிங்கு தான். அதை எங்க வைக்கலாம் அப்படிங்கிறது?
அதாவது தண்ணீர் வந்து நான் சொல்லிட்டேன், வடகிழக்கு வந்து நீர் வந்து வழியிற இடம், தென் மேற்கு வந்து நீர் ஏற.
இறங்குற இடம்
அப்புறம் 4 இதில் வந்து நீர் தேங்கும் இடமாக எது, நீர் வழிந்து நிற்கிற இடம் வந்து வடகிழக்கு.
வடகிழக்கு.
அப்போ வடகிழக்கில் வந்து நம்ம நீர் சேகரி, அது வடகிழக்கு தான் நீர் தத்துவத்துக்குரியது. அங்கே வந்து நீங்கள் சிங் வச்சு அங்கே தண்ணியை சிந்துனீங்கன்னா ஓகேவா இருக்கும். இந்த தண்ணியினுடைய கழிவுகள் வந்து வடமேற்கில் நிற்கிற மாதிரி பார்த்துக்கலாம். காற்று இருக்கிற இடத்துல வந்து தண்ணி வந்து ஓடிக்கிட்டு நம்மளுக்கு ஆவியாகுதல் அந்த மாதிரி போயிடும். அதனால வட மேற்கில் அந்த தண்ணியை வந்து கெட்ட நீர்களை சேகரித்தல் வந்து அங்கே வைக்கலாம். ஆனால் வடகிழக்கு வழியாக நீரை வழிய வைத்து வட மேற்கில் சேர்த்து வைத்தல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Super ma'am. ஏன்னா எல்லாருக்குமே வந்து சில சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருந்தது. குறிப்பா இந்த செடி எந்த வைக்கலாமா வைக்க வேண்டாமா, ஏன்னா கிச்சன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிகளை வைக்கிறாங்க. இல்ல அழகுபடுத்துறதுக்கு நான் செடியை வந்து வைக்கிறேன்,
ஆனால் கிச்சனை வந்து அலங்கார ஷோகேஸ் மாதிரி ஆக்கிடுறாங்க.
அலங்காரம் பண்றதுக்கு.
ஆமாம், உணவு தயாரிக்கும் இடமாகவே அதை பார்க்கலாம், ஆரோக்கியத்தன்மையான இடமாகவும் பார்க்கல.
அந்த விஷயங்கள் குறிப்பா இந்த இரும்பு பாத்திரம், உப்பு, புளி, வந்து எண்ணெயெல்லாம் நம்ம எப்படி சேகரிக்கணும், அப்படி சேகரிக்கிறதன் மூலமா வீட்டோடைய ஆரோக்கியமும் கூடவே செல்வ நிலையும் எப்படி உயரும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அழகா நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.